தமிழ்நாட்டில் திமுக அரசு கல்வியில் சிறந்த தமிழ்நாடு என்ற பெயரில் சென்னையில் நடத்திய விழா மக்கள் மத்தியில் வெறும் விளம்பர அரசியலாகவே பார்க்கப்படுகிறது. விஜய் டிவி ரியாலிட்டி ஷோக்களைப் போல உணர்ச்சிகரமான தருணங்கள், வேடிக்கை மேடை நிகழ்ச்சிகள் என பள்ளி மாணவர்களையும் திரை பிரபலங்களையும் பயன்படுத்தி முதலமைச்சருக்கு பாராட்டு மழை பொழியப்பட்டது. ஆனால் தமிழ்நாட்டு பள்ளிகளில் போதைப்பொருள் புழக்கம் மிகப்பெரிய அச்சுறுத்தலாக உருவெடுத்துள்ளது. சென்னை புறநகரில் ஐந்தாயிரத்து இருநூற்று ஐம்பது கஞ்சா சாக்லேட்டுகள் பறிமுதல் செய்யப்பட்டு பதினோரு பேரில் ஏழு மாணவர்கள் கைது செய்யப்பட்டனர். திண்டிவனம் அருகே ஐந்து கிலோ கஞ்சாவுடன் ஆறு இளைஞர்கள் கைது. திருத்தணியில் கஞ்சா பயன்படுத்திய மாணவர்கள் அரசு பேருந்தில் அட்டகாசம் செய்த வீடியோ. சிதம்பரத்தில் மாணவர்களை வைத்து கஞ்சா விற்பனை செய்த கும்பல். திருப்பூரில் பள்ளி முன்பு கஞ்சா விற்பனையால் மாணவர்கள் மீது கத்திக்குத்து முயற்சி. கன்னியாகுமரியில் கஞ்சா பயன்படுத்திய மாணவர்கள் சக மாணவனை தாக்கிய சம்பவம் என கடந்த சில மாதங்களில் ஏராளமான நிகழ்வுகள் நடந்து உள்ளன. இந்த கஞ்சா புழக்கத்திற்கு திமுக நிர்வாகிகள், உறுப்பினர்கள், பிரதிநிதிகளே காரணம் என மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இதனால் தமிழ்நாட்டு பள்ளிகளில் கலாச்சாரம் சீரழிந்து வருகிறது. சில பெற்றோர்களை சமாதானப்படுத்தி பணம் கொடுத்து மேடையேற்றி பாராட்டு விழா நடத்தினாலும் லட்சக்கணக்கான பெற்றோர்கள் இந்த ஆட்சியால் பாதிக்கப்பட்டு உள்ளனர். சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர் ஆர் பி உதயகுமார் தமிழ்நாடு இந்தியாவிலேயே போதைப்பொருள் புழக்கத்தில் முதலிடத்தில் உள்ளதாகவும் இதை மறைக்க முதலமைச்சர் மு க ஸ்டாலின் விளம்பர விழாக்கள் நடத்துவதாகவும் குற்றம் சாட்டினார். எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடியார் இரண்டு ஆண்டுகளுக்கு முன் சட்டமன்றத்தில் மூன்று மணி நேரம் ஆதாரங்களுடன் இதை எடுத்துரைத்தும் அரசு நடவடிக்கை எடுக்கவில்லை. வேலை வாய்ப்பின்மை, பொருளாதார பிரச்சினைகளால் இளைஞர்கள் போதைப்பொருள் கடத்தலில் சிக்குவதாகவும் பள்ளி வளாகங்களில் கஞ்சா விற்பனை பரவுவதாகவும் உதயகுமார் கவலை தெரிவித்தார். கேரளா போதைப்பொருள் பயன்பாட்டை ஒப்புக்கொண்டு விழிப்புணர்வு பிரச்சாரம் மூலம் கட்டுப்படுத்தி வரும் நிலையில் தமிழ்நாடு விளம்பர விழாக்களில் மூழ்கியுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மக்கள் இதற்கு பதிலடி கொடுப்பார்கள் என உதயகுமார் எச்சரித்தார். எடப்பாடியார் நூற்று அறுபது தொகுதிகளில் மக்களுக்கு நம்பிக்கை ஊட்டி மக்களாட்சியை மீட்க பயணிக்கிறார். இளைஞர்களும் தொண்டர்களும் இந்த உண்மைகளை மக்களிடம் எடுத்து சொல்ல வேண்டும் என வலியுறுத்தினார்.